இன்னைக்கு சுச்சுவேஷனில் நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருக்குது, மிகப்பெரிய கனவுன்னே சொல்லலாம். நிரந்தர வருமானத்துக்காகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரசாங்க பணிக்கு போகணும்னு வந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக Anubhuthi AI private லிமிடெடில் நாம் திருவாகிய நான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலயமா நீதி, நிர்வாகம், ஆட்சித்துறையில் யாரெல்லாம் வந்துட்டு பணியாற்றணும்னு விரும்புகிறாங்களோ அவங்களுக்காகவே வந்துட்டு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே அவங்க எங்கே வசித்தாலும் அங்கேயே வந்துட்டு அகாடமிக் பயிற்சி, அவங்க வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கான பயிற்சிகள் வந்து முற்றிலும் இலவசமாக வந்துட்டு நம்மளுடைய சந்ததிகளுக்கு கொடுக்குறோம். ஸோ இது வந்து இன்னொரு ஒரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, அந்த என்ன துறை தேர்வு செய்கிறாங்களோ அந்த துறை சார்ந்து நான் முழுமையாக வந்துட்டு மக்களுக்கு கடமை ஆற்றுவேன் அப்படிங்கிறத அந்த லட்சியத்தோடு இருக்கக்கூடிய சந்ததிகளுக்கு நாம் வந்து இந்த திருவாகிய நான் எனக்கூடிய திட்டத்தை நாம் ப்ரொவைட் பண்ணுறோம். மேலும் இதை பற்றி விவரம் தெரிஞ்சுக்க கீழே இருக்கக்கூடிய எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு சேட் பண்ணுங்க.